போலி அஸ்வெசும பயனாளர்கள் அதி உச்ச பயத்தில். எதிர்காலத்தில் அவர்கள் மீது பாயப்போகின்ற சட்ட நடவடிக்கைகள் என்ன? இதுவரை பொய்யான வாக்குறுதிகள், பொய்யான விவரங்களை கொடுத்து அஸ்வெசும பெற்றவர்களிடமிருந்து பணத்தை பறிமுதல் செய்யப் போவதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதிகாரிகளின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அஸ்வெசும இரண்டாம் கட்டம் இடைநிறுத்தப்படுமா அல்லது கிராம உத்தியோகத்தர்களினுடைய வேலை நிறுத்தம் நடக்குமா? அதற்கான மாற்று தீர்வு என்ன? இரண்டாம் கட்டம் தொடருமா இல்லையா, நிறுத்தப்படுமா? இவை தொடர்பாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட இந்த செய்தியை ஃபுல்லாக பார்த்துட்டு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க ஆரம்பிக்கலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்டம் மிக தீவிரமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்கள் அவர்களுக்கான குறுஞ்செய்தி எஸ்எம்எஸ் மூலமாக வந்திருக்கும். அதிகாரிகள் வீடு பார்க்க வந்தார்கள். இப்போது கிராம உத்தியோகத்தர்கள் வேலை நிறுத்த போட்ட போராட்டத்தை ஆரம்பிக்கப் போகின்றார்கள். காரணம், அஸ்வெசும வேலை திட்டத்தில் நிறைய குறைபாடுகள் இருக்கிறது, அது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பது அவர்களினுடைய கோரிக்கை. இது இன்றைக்கு தான் அவர்களுக்கு தெரிந்திருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் அவங்க கிராமம் கிராமமாக போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் முதலாம் கட்டத்திலிருந்தே கொடுக்கப்பட்டிருக்கு நலன்புரி நன்மைகள் சபைக்கு. காரணம், வசதி இல்லாத வறுமை கோட்டில் வாழ்கின்ற மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு நிதிதான் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு. ஆனால் இந்த கொடுப்பனவை உரியவர்கள் பெறாமல் தகுதியே இல்லாதவர்கள் பெற்றதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தது. சரி, இந்த முதலாம் கட்டத்தில் பொய்யான விளக்கங்களை கொடுத்து அரச உத்தியோகத்தர்கள், வியாபாரிகள், வசதி படைத்தவர்கள் இந்த அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றிருந்தார்கள். அவர்களுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அது மாத்திரமல்லாது முதலாம் கட்டத்தில் அஸ்வெசும கிடைக்காதவர்கள் மீளாய்வு செய்திருந்தார்கள். அந்த மீளாய்வு சம்பந்தப்பட்ட எந்த விதமான தகவலும் இதுவரைக்கும் வரவும் இல்லை. அந்த மீளாய்வு தொடர்பில் என்ன செய்ய போகின்றார்கள் என்ற ஒரு நிலைப்பாடும் இல்லை. ஆனால் மிக விரைவில் அந்த மீளாய்வு மீண்டும் மீளாய்வு செய்யப்பட்டு உரியவர்களுக்கான நியாயம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, எதிர்காலத்தில் பொய்யான விளக்கங்களை கொடுத்து பொய்யான தகவல்களை கொடுத்து அஸ்வெசும பெற்றவர்களுக்காக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது? குறிப்பாக முப்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அஸ்வெசும பெறுவதற்கு தகுதி இல்லாதவர்கள் அஸ்வெசும பெற்றுக் கொண்டிருப்பதாக இனங்காணப்பட்டிருக்கிறது. இது முதலாவது செயற்பாடு. அடுத்து இந்த முப்பத்தி மூவாயிரம் பேருக்கு எதிராக நடவடிக்கைகள் பாயப்போகிறது. அதன் பிரகாரம் நாங்கள் அறிந்த வகையில் சொல்லப்படுகின்ற தகவல், பொய்யான விளக்கங்களை கொடுத்து போலியான முறையில் இந்த அஸ்வெசும கொடுப்பனவை யாராவது பெற்றிருந்தால், அது நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதியை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு செல்லப்போவதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்று தெரியாது. சட்ட ரீதியாக இதை கையாண்டு அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து அந்த நிதியை பெற்றுக்கொள்ளப் போகின்றார்களா என்பது பற்றி நாம் தகவல்களை சேகரித்து கொண்டிருக்கின்றோம். அது பற்றிய தகவல்கள் இன்னும் நலன்புரி நன்மைகள் சபையினால் அறிவிக்கப்படவில்லை. இப்படி இருந்தாலும் கூட இதுவரைக்கும் அந்த பணத்தை பெற்றவர்கள் திருப்பி கொடுப்பார்களா என்று கேட்டால் சும்மா கொடுக்க மாட்டார்கள். எனவே அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், முறைப்பாடுகள் செய்யப்பட வேண்டும், வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு சட்ட ரீதியாக அதை அணுகினால் மாத்திரமே அந்த பணத்தை மீள பெற்றுக்கொள்ள முடியும். எனவே பொய்யான வாக்குறுதிகள், பொய்யான தகவல்களை கொடுத்து போலியான முறையில் அஸ்வசுமவுக்கு விண்ணப்பித்தவர்கள் மீது எதிர்காலத்தில் நடவடிக்கை மேற்கொள்வதற்கு தற்போது அதிகாரிகள் தயாராகிவிட்டார்கள் என்ற ஒரு செய்தி தற்போது பரவலாக வெளியிலே வெளியாகி பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே எதிர்காலத்திலே அது நடைபெற வேண்டும். நியாயம் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். உரிய மக்களுக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கொடுக்கப்பட வேண்டும். பொய்யான போலியான தரவுகளை கொடுத்து அரசியல், குறிப்பாக அரசு உத்தியோகத்தர்களாக இருக்கலாம், வியாபாரிகளாக இருக்கலாம், அஸ்வெசும பெற தகுதி இல்லாதவர்களாக இருக்கலாம், இவர்கள் அனைவரும் அஸ்வெசும பெற்றிருக்கின்றார்கள் சொன்னால் அவர்களிடம் அந்த நிதி அறவிடப்பட்டு உரியவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். மீளாய்வு அவசர அவசரமாக செய்யப்பட்டு காத்திருக்கின்ற மக்களுக்கு இந்த நிதியை அவர்கள் வழங்க வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு. எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் கீழே கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள், அஸ்வெசும இந்த கொடுப்பனவுகள் நியாயமான முறையில் தான் கொடுக்கப்படுகிறதா அல்லது வசதி உடையவர்கள் அஸ்வெசும பெற்றுக்கொண்டிருக்கின்றார்களா? இந்த அஸ்வெசும தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவு செய்து கொடுக்கப்படுகின்ற அந்த கொடுப்பனவுகளில் குறைபாடுகள் ஏதாவது இருக்கிறதா? உங்களுடைய கருத்துக்களை கீழே நீங்கள் பதிவு செய்து கொள்ள முடியும். ஆரோக்கியமான கருத்துக்களை நாம் எதிர்பார்க்கின்றோம். எனவே எதிர்காலத்திலே சட்ட ரீதியாக பொய்யான முறையிலே அஸ்வெசும பெற்றவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு உரியவர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இந்த செய்தியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். அஸ்வெசும தொடர்பிலான அதே நேரம் கொடுப்பனவுகள் தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்ள இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் செய்து வைத்தீங்க அப்படின்னு சொன்னால் தான் உங்களுக்கு நான் போடுகின்ற எல்லா வீடியோக்களும் வந்து சேரும். எனவே பார்க்கின்றவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.